அன்பான சகோதர சகோதரிகளே, தேவ பிள்ளைகளே, கிறிஸ்துவின் மனவாட்டிகளே, உங்கள் அனைவருக்கும் நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுடைய கிருபையும் சமாதானமும் நம்மில் என்றும் உண்டாயிருப்பதாக. ஆமீன். இந்த நாளிலும் பரிசுத்தாவின் வெளிப்படுத்துகிற சத்தியத்திற்காக நன்றி செலுத்துவோம். இந்த நாளில் நமக்கு ரட்சிப்பை ஏன் கொடுத்தார், இந்த காரியத்தை குறித்து காண்போம். நம்மில் அநேகருடைய சாட்சி என்னன்னு பார்த்தீங்கன்னா, நான் உலகத்தில் இருந்தேன், ஆனால் எனக்கு ரட்சிப்பு இயேசுவினிடத்தில் வந்த பின்னாடி தான் எனக்கு ஒரு விடுதலை, இந்த உலகத்திலிருந்து விடுதலை வந்த பின்னாடி தான் என் குடும்பத்தில் சமாதானம் இருக்குது, சந்தோஷம் இருக்குது, எல்லா தீமையான அந்த உலகத்துள்ள எல்லா பழக்கமும் என்னை விட்டு போயிடுச்சு, இப்போ நாங்கள் ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறோம். இது எல்லாமே எனக்கு ரட்சிப்பு கிடைச்சதுனால. இப்போ இந்த காரியத்திற்கு வேண்டி தேவன் நம்ம அழைக்கவில்லை. சகல பாவத்துக்குள்ளார் இருந்த சகல உலகத்திலிருந்த ஜனங்களும் அவர்கள் எல்லோரும் விடுதலை பெறும்படியாகத்தான் நம் பிதாவான தேவன் தன்னோட குமாரனை பூமிக்கு அனுப்பினார். அவர் ஒருவர் மூலியமாக தான் சர்வலோகமும் விடுதலை பெற்றது. பாவத்திலிருந்தும் சாபத்திலிருந்தும் எல்லா ஒரு வியாதியிலிருந்தும் எல்லாவற்றிலிருந்தும் நம்ம விடுதலை பெற்றோம். அதே காரியத்தின் மூலியமாக தான் தேவன் நம்மை தெரிந்து கொள்ளும் பொழுதும் எப்படியாக தன்னுடைய புத்திரனாகத்தான் தேவன் நம்மை தெரிந்து கொண்டது. தம்முடைய ஒரே பேரான குமாரனாகிய இயேசு கிறிஸ்து, இந்த முதற் பேரான குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவை போலதான் நாமளும் அவர்படியே நடக்கப்பட்டு அநேக ரட்சிப்புக்குள்ள வருவதற்காக தான் நமக்கு ரட்சிப்பை கொடுத்தார். சரி, இந்த வார்த்தைகளை குறித்து ஒன்று பேதுரு இரண்டாம் அதிகாரம் பதின் பனிரெண்டாவது வசனத்துல பார்த்தீங்கன்னா, புற ஜாதிகள் உங்களை அக்கிரமக்காரர் என்று விரோதமாக பேசும் விஷயத்தில் அவர்கள் உங்கள் நற்கிரிகைகளை கண்டு அவற்றின் நிமித்தம் சந்திப்பின் நாளிலே தேவனை மகிமைப்படுத்தும்படி நீங்கள் அவர்களுக்குள்ளே நல் நடக்கை உள்ளவர்களாய் நடந்து கொள்ளுங்கள் என்று உங்களுக்கு புத்தி சொல்லுகிறேன் என்று பேதுரு சொல்றார். இப்போ நம்ம ரட்சிக்கப்பட்டதுனால நாம ஒருவர் மாத்திரமல்ல, சகலமும் எல்லோரும் இந்த உலகத்திலிருந்து விடுவிக்கப்படணும், பாவத்திலிருந்து விடுவிக்கப்படணும். இப்ப உங்களையும் என்னையும் தேர்ந்தெடுத்தது, நம்ம அநேகர் அவர் தேர்ந்தெடுத்தது என்றால், இந்த பாவமான இந்த உலகத்திலிருந்து நம்மளை எதற்கு தேர்ந்தெடுத்திருக்கார் என்றால், இன்னும் அநேகமாயிரம் ஜனங்கள் வர வேண்டும். அவர் வர வேண்டும் என்றால் நம்முடைய காரியம் என்னவென்றால், நம்ம வசனத்தின்படி நடக்கும் பொழுது, தேவன் நமக்காக கொடுத்த ஜீவனுள்ள சத்திய வசனத்தின்படி நான் நடக்கும்போது என்ன ஆகண்டாம், நம்முடைய சிந்தனைகள் எப்படியாகனா வசனத்துக்குள்ளாக நம்ம சிந்தனைகளும் நம்முடைய செயல்களும் எப்படி என்றால் அதே வசனத்தின்படியாக செயல்களும், நம்முடைய நடக்கை எப்படி என்றால் அதே வசனத்தின்படியாக நாம் நடக்கையும் போதுதான் நம்முடைய கிரிகைகள், நல் கிரிகைகள் கண்டு ஆண்டவரை ஏற்றுக்கொள்ளாதவர்கள், அறியாதவர்கள் நம்முடைய நற்கிரிகைகளை கண்டுதான் அவர்கள் விசுவாசத்துக்குள்ள வருவாங்க. ரட்சிப்புக்குள்ள வருவது பார்த்தீங்கன்னா நம்முடைய கிரிகைகளை கண்டுதான், நம்முடைய நடக்கைகளை கண்டு. நம்முடைய நடக்கை தீமையான நடக்கையாக இருந்தால் புறம்பாக இருக்கிற என்ன சொல்லுவாங்கன்னா, நீங்க கிறிஸ்டின்னு சொல்றீங்க, நீங்களே இப்படி பேசலாமா, நீங்க இப்படி நடக்கலாமா, என்ன இப்படி மோசமா இருக்கிறீங்களே, கிறிஸ்டின்னா நல்லவங்கன்னு நினைச்சீங்கன்னா இப்படி இருக்கிறீங்களே நீங்க. இந்த வார்த்தையெல்லாம் நம்முடைய நடக்கை தான். வார்த்தையின்படி நாம் நடக்கும் பொழுது மாத்திரம்தான் அவர்கள் ரட்சிப்புக்குள் வருவதற்காக தான் நமக்கு ரட்சிப்பை கொடுத்தார். இந்த வசனத்துல கொடுக்கிற காரியமாக தான். அப்படி நம்மளை அக்கிரமக்காரர்கள் ஒன்று விரோதமாக பேசும் விஷயத்தை நம்மளை பற்றி அவங்க தப்பா பேசினா கூட சரி, ஆனால் நம்முடைய நடக்கை நிமித்தம் அவர்களுக்காக ஒரு மாற்றத்தை வரும்போது இந்த காரியம் என்னன்னா, இரட்சகரை சந்திக்கும் போது, நாம் கிறிஸ்து வருகிற அவரை சந்திக்கும் போது பார்த்தீங்கன்னா நம்மை கொண்டு எத்தனை பேர் ரட்சிக்கப்பட்டார்கள். இங்கே காரியம் அதுதான். ரட்சிப்பு நமக்கு கொடுக்கப்பட்டது பெரிய காரியம் இல்லை. நம்மளால எத்தனை பேர் இயேசு கிறிஸ்துவை அறிந்து கொண்டு அவரை ஏற்றுக்கொண்டார்கள். அப்படி எத்தனை பேர் நம்மால் ரட்சிக்கப்பட்டார்களோ, தேவனை அறிந்து கொண்டார்களோ, அதன் நிமித்தம் தேவன் மகிமைப்படும்படியாக, அவரை மகிமைப்படுத்தும்படியாக, அவரை மகிமைப்படணும் படுத்தணும்னா அவரோட நாமத்தைக்குள்ளாக நாம் ரட்சிக்கப்பட்டோம். இதே போல அநேகர் நம்ம மூலியமாக, ஒன்று யோசிச்சு பாருங்க, எத்தனை பேர் நம்ம மூலியமாக ரட்சிக்கப்பட்டிருக்காங்க, நம் தேவனை அறிந்து கொண்டாங்க, இயேசு கிறிஸ்துவை எப்படி ஏற்றுக்கொண்டாங்க, அது நம்மளோட நடக்கை நிமித்தமே. இந்த வார்த்தையில சொல்றது அதுதான். நமக்கு மட்டும் ரட்சிப்பு ஏன் கொடுத்தாருன்னா இந்த காரியம்தான். அதனால நம்மளால நம்மளால ஒருத்தரையாவது இயேசு கிறிஸ்துவை அறிந்து கொள்ளும்படியாக நம்முடைய நடக்கையின் மூலமாக அவர்கள் உணர்ந்து கொள்ளும்படியாகவும், நம்முடைய ரட்சிக்கப்பட்டாலும் நம்முடைய கஷ்டங்கள் குறைகள் அதை மற்றவர்களிடத்தில் சொல்லும்போது அங்கே என்னன்னா தேவனோட நாமம் அங்கே மகிமைப்படாது. அதே நமக்கு அநேக கஷ்டம் நெருக்கடி ஏதுவாக இருக்கும்போது நம்ம ஏற்றுக்கு ஏற்றுக்கொள்ளாத நம்ம அருகில் இருக்கும்போதும் சரி, அவர்கள் என்ன எண்ணுவார்களா, எவ்வளோ கஷ்டம் இருக்குது, ஆனால் எப்படி இவங்களால வாழ்கிறாங்கன்னு தெரியல, ஆனால் நல்லா இருக்கிறாங்க. இதுதான் இதுதான் ஒரு மாற்றத்தை அவங்களுக்கு கொண்டு வருமே தவிர, நாம் நான் கஷ்டப்படுறேன், நான் துன்பப்படுறேன், நெருக்கப்படுறேன், இதெல்லாம் போய் அவங்கள்ட்ட சொல்லிக்கிட்டு இருந்தால் கண்டிப்பாக அவங்க ரட்சிப்புக்குள்ளே வரமாட்டாங்க. சரி, நம்மை தேவன் நமக்காக ரட்சிப்பு கொடுத்தது அநேகரை ரட்சிப்புக்குள்ளாக ஆக்குவதற்காக தான் நம்முடைய நடக்கை உண்டா இருக்கணும், அது வசனத்தின்படி உண்டா இருக்கணும்னு தான் நமக்கு அந்த ரட்சிப்பை கொடுத்தார். சரி, இதற்காக ஆவியானவருக்கு நன்றி செலுத்துவோம். இந்த நாளிலும் ஆவியானவரே இந்த வார்த்தையின் மூலியமாக எங்களுக்கு வெளிப்படுத்துகிற சத்தியத்திற்காக நன்றி செலுத்துவோம். இது காரியத்தின் மூலம் எல்லாவற்றிலும் எல்லாவற்றும் எல்லாவற்றும் மூவரிலும் ஒருவராக இருக்கிற தேவனே உம்முடைய நாமம் ஒன்றுக்கே மகிமை உண்டாவதாக. ஆமென்.